ॐ नम शिय शिय ॐ शिय ॐ नम शिय अङ्गुम् DEVA अवने ஆதியாய் அநாதியாய் சமைந்த ஜோதி ரூபனே யாவும் நல்கும் அம்பிகை மணாளனே மைந்தன் செய்யும் பூஜையில் மகிழ்ந்தருள் நடேசனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய எந்த இல்லமாயினும் இருந்த இல் சிதம்பரம் எடுத்த பீடமாலயம் தொடுத்த கூரை கோபுரம் செந்தமிழ்ச்சு மந்திரம் திருந்து ஆகமம் சிவந்த பாத பங்கயம் உவந்தருள் நடேசனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய மன்றிலே எடுத்த கால் என் மனையிலும் எடுத்துவை மனதிலே நினைத்த நன்மை விரைவிலே முடித்துவை என்றும் தீமை அணுகிடாமல் ஈசனே தடுத்துவை ஏதும் அன்பர் குழுவினிலனை சேர்த்துவை நடேசனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஆ பயந்த ஐந்தினொடு பால் பழம் பஞ்சாமிருதம் ஆலைவாய் கரும்பு தெங்கு தேன் சுகந்த சந்தனம் நீ பயந்த யாவையும் நீ நக்களித்தேன் ஈசனே நேர்த்தியாய் அனைத்து மாடி வாழ்த்துவாய் நடேசனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய அட்ட நாகபூணம் அழிக்க வல்லன் வல்லனே ஆனை சிறுத்தை வேட்டை ஆடவல்லன் அல்லனே இட்ட மாலை ஆடையோடு தொட்டு வைத்த சந்தனம் என்றும் நல்கவல்லன் வல்லன் கொண்டருள் நடேசனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயோ வீசுகள் பொறுக்கவோ விதித்த போது கைப்பிரம்பை மேலும் நான் எடுக்கவோ நல்ல பிள்ளை என்னை நாதனும் நீ அல்லவோ நானும் நான் படைத்த சொல்லும் போவும் கொள்நடேசனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஆடனி எடுத்தாயறிந்தவர் இயம்புவர் அல்ல அல்ல என் மேல் சூட என்று சொல்கிறேன் ஈடில்லாத தெய்வம் நீ இடப்புறம் எடுத்த கால் எந்த நோக்கில் என்று சொல்ல வந்தருள் நடேசனே ஓம் நம சிவாயவோம் ஓம் நம சிவாய ஓம் நம ஓம் ஓம் நம சிவாய மழுவெடுத்து எதை விளக்க மன்று தோறும் ஓடினாய் மதியெடுத்த சிரமிருக்க மத்தனாயே நாடினாய் கழுதெடுத்து நடனமாடும் காட்டில் என்ன தேடினாய் கையில் நான் எடுத்த தூபம் கொள்ளுவாய் நடேசனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய எடுத்த தூபம் ஆதியாவும் யாவும் ஏற்றருள் மகேசனே இன்று நான் படைத்த யாவும் உண்ணுவாய் சபேசனே தடுத்த பண்டை வினயகற்றி தாங்குவாய் சர்வேசனே சரணம் உன்னை அன்றி ஏது தாங்குவாய் நடேசனே சரணம் உன்னை அன்றி ஏது தாங்குவாய் நடேசனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய படைக்கும் தெய்வம் மலரனை அமர்ந்ததாம் வகுத்தளிக்கும் தெய்வம் கூட அரவணை கிடந்ததாம் ஊழிதோறும் ஐந்தொழில் ஓவந்து செய்யும் ஈசனே ஓய்ந்து சற்றன் நெஞ்சினை கண் சாய்ந்து கொள் நடேசனே ஊழிதோறும் ஐந்தொழில் ஓவந்து செய்யும் ஈசனே ஓய்ந்து சற்றன் நெஞ்சினை கண் சாய்ந்து கொள் நடேசனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம ரூபனே போது ஐந்து சபையில் ஆடும் பாதனே சங்கீதனே வாமியாய் தலைத்த சிவகாமி காதல் நேசனே மாறில்லாத கருணினே பழங்குவாய் நடேசனே वाम्यल शिवकामिकादल् नेसने मा करुणेवाडेसने ओं नम शिव ओम् ॐ नम शिवय ओं नम शिव ओम् ॐ नम शिवाय ओं नम शिव ओं ओं नम शिवाय ॐ नमः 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 शिवाय ॐ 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 नमः शिवाय तिरुचित्रं बलम्